மக்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து அதிமுகவை சார்ந்துதான் இருக்கு. அதிமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா அதிமுக விட்டா திமுக, திமுக விட்டா அதிமுக அப்படின்ற ஒரு நிலை தான் தமிழ்நாட்டுல காலம் காலமா இருந்துட்டு இருக்கு. இப்ப புதிதா வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் பக்கமும் ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கிறதாகவும் பார்க்கப்படுது. மறுபடியும் ஆட்சி அமைக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கா சார் அதிமுக?
அதிமுகவோட தேர்தல் அறிக்கை மட்டும் இல்லைங்க, அவர்களுடைய வேலையும். மும்முனை மின்சாரம் கொடுத்தாங்க விவசாயிகளுக்கு, பெண்களுக்கு உரிமை தொகை கொடுப்பனாங்க, ஸ்கூட்டி மானியத்துறை கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்தாங்க.
மக்கள் அதிக அளவுல வந்து ஆஹ் தவெகவை ஆதரவு செலுத்துகிறாங்க, இளைஞர்களும் சரி சிறுபான்மையினர் சரி.
விஜய் அவர்களுடைய வருகை என்பது அதிமுக வெற்றி தரும்.
திமுகவுடைய வரலாறை எடுத்து பார்த்தோம்னா தெரியும் அவர்கள் எவ்வளவு இரண்டு ஓட்டு ஒரு ஓட்டு எல்லாம் வாங்கி. YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது பத்திரிகையாளர் ராஜா ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
மக்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து அதிமுகவை சார்ந்துதான் இருக்கு. அதிமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா அதிமுக விட்டா திமுக, திமுக விட்டா அதிமுக அப்படின்ற ஒரு நிலை தான் தமிழ்நாட்டுல காலம் காலமா இருந்துட்டு இருக்கு. இப்ப புதிதா வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் பக்கமும் ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கிறதாகவும் பார்க்கப்படுது. இவர்கள் அந்த சைடு போக விடாம அதிமுகவினர் மக்களை தடுத்து மக்கள் அதாவது மறுபடியும் ஆட்சி அமைக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கா சார் அதிமுக?
அதாவதுங்க, அதிமுகவோட தேர்தல் அறிக்கை மட்டும் இல்லைங்க, அவர்களுடைய வேலையும். நீங்கள் மும்முனை மின்சாரம் கொடுத்தாங்க விவசாயிகளுக்கு, பெண்களுக்கு உரிமை தொகை கொடுப்பனாங்க, ஸ்கூட்டி மானியத்துறை கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்தாங்க, பாலூட்டும் மகளிருக்கு வேலை செய்கிற இடத்துங்கள்லையும் பேருந்து நிலையங்கள்லையும் மருத்துவமனைகளையும் பாலூட்டும் அறைகள் இருந்துச்சு. அப்புறம் மகளிருக்கு மகப்பேறு விடுப்பு ஒரு வருடம் உயர்த்தி தரேனாங்க. ஒரு வருடங்கும்போது நீங்கள் வேலைக்கு போகிற அந்த சாதாரண குழந்தைங்க தாய்மார்கள் பால் ஊட்ட முடியாது. பிரச்சனை என்னென்னா, நீங்கள் அந்த அவங்க வேலைக்கு அனுப்பி போயிட்டாங்கன்னா வீட்டில் எப்போ யாரோ பெரியவங்க பார்த்துவாங்க, தாத்தா பாட்டி பார்த்துவாங்கன்னு வச்சுங்க. அப்படி பார்த்துக்கும் போது ஆனால் தாய்ப்பால் ஊட்ட வேண்டிய பொறுப்பு தாய்க்கு இருக்குது. அப்போ அந்த சிரமத்தை இப்போ ஒரு வருடங்கும் போது ஏறத்தாழ அந்த குழந்தைய கொஞ்சம் வளர்ந்துருவாங்க. அப்போ இப்படியான ஒரு இடத்த வந்து அதிமுக செயல்படுத்துகிறாங்க, தேர்தல் அறிக்கையில் வச்சுருந்தாங்க. அதனால் மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்குது. அந்த வரவேற்பின் அடிப்படையில் தான் மீண்டும் அதிமுக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த இடத்த விஜய் அவர்கள் வருவதால் என்ன, இப்போ அதிமுக அந்த திமுக வரக்கூடிய எதிர்ப்பு வாக்குகளை வாங்கிட்டா அதிமுக தோல்வியை தழுவுங்கிற மாதிரியான ஒரு சூழலை உண்டு பண்ணுறாங்க.
இல்ல உண்மையும் அதுதான் சார்.
ஊடகங்கள் உண்மை அது இல்லை. உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணியாக விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டதனால் அதிமுக இப்போ பாசிட்டிவ். என்ன பாசிட்டிவ்? அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஏறத்தாழ நாற்பத்தேழு சட்டமன்ற தொகுதியிலே கூடுதலாக பெற்றாங்க. ஏறத்தாழ எண்பத்தொம்போது தொகுதியில் திமுகவும் அதிமுக நூற்றி முப்பத்தாறு தொகுதிகள் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைச்சது. அதுவும் திமுக பதிமூணு கட்சியோடு கூட்டணி, அதிமுக கூட்டணி தனி அவர்கள் மட்டும் தான் தேர்தல் செஞ்சால் கூட சும்மா கருணாசையும் தனியரசையும் மட்டும் வச்சிருந்தாங்க. ஆக இப்படி தேர்தல் சந்திச்சு அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல இவ்வளவு மார்ஜின் ஏறத்தாழ நாற்பத்தி ஏழு தொகுதியை வந்து அதிகமாக கிடைச்சு. அது போலத்தான் விஜய் அவர்கள் வாங்குகிற கூடுதல் வாக்குகளால் அதிமுக வெற்றி வாய்ப்பு. அது எப்படி வெற்றி வாய்ப்பு அமையும்னா, இப்போ தமிழ்நாட்டில் ஒம்பது சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்காங்க, ஆறு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்த்தா பதினஞ்சு சதவீதம். ஏறத்தாழ இப்போ நான் போலிங் நான் போலிங் ஆகாத போலிங்னு ஒரு பத பன்னெண்டு சதவீதம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பன்னெண்டு ஒரு பத்து சதவீதம் கூட வச்சுங்க. இந்த பத்து சதவீதத்தோட விஜய் அவர்கள் இஸ்லாமியிட்ட ஒரு ரெண்டும் கிறிஸ்தவர்கள் ஒரு ரெண்டு சதவீதம் வாங்கினாலே ஏறத்தாழ அவங்க அவர்களுக்கு போகிற வாக்கு என்று சொல்லுகிற திமுகவுக்கு போகிற வாக்கு என்று சொல்லுகிற அந்த பத்து சதவீதத்தில் நாலு சதவீதம் விஜய் வாங்கிடுவாரா? அப்போ அது யாருக்கு பாசிட்டிவாக உதவும்? அதிமுகவுக்கு உதவுமா? அப்போ அதிமுக உதவுவதன் அடிப்படையில் அதிமுக ஆட்சிக்கு வருமா?
கண்டிப்பா ஒவ்வொருத்தருடைய கணிப்பும் ஒவ்வொரு விதமா இருக்கு. அதே ஒரு விதத்துலதான் உங்களுடைய கணிப்பும் இருக்கு.
இல்லை என்ன
இருந்தாலும் மக்கள் அதிக அளவுல வந்து ஆஹ் தவெகவை ஆதரவு செலுத்துகிறாங்க. இளைஞர்களும் சரி, சிறுபான்மையினர் சரி, கிறிஸ்தவர்கள் ஓட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லும் போதுதான் எல்லாருமே, அதாவது அந்த நான்கு முனை போட்டி அப்படின்றது ஒவ்வொரு இடத்துலயுமே உறுதியாயிட்டே இருக்கு.
அதாவதுங்க, அதிமுக ஒரு முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சிங்க. எந்த காலத்திலையும் மிக கடுமையான தோல்வி சந்திச்சார். இருபது தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் கூட ஒரு முப்பது சதவீதத்துக்கு மேலே தான் வாக்கு வங்கி. ஆக அந்த வாக்கு வங்கியோடு பிஜேபியோடைய வாக்கு வங்கின்னு சேரும்போது மூணு சதவீதத்தில் இருந்த பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தலில் பதினோரு சதவீதம் உயர்ந்துட்டாங்க. இப்போ அவருடைய வாக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு அணியாக இருந்தாலும் ஏதோ ஒரு அணி கட்டாயம் அதிமுக அன்புமணி அணி இங்கே வருங்கிற மாதிரியான பாசிட்டிவ் மூடு தான் இருக்குது. ஏன்னா பாலு உட்பட வந்து எடப்பாடியார் சந்திச்சுட்டு போயிருக்காங்க, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஆக அவர்கள் வருவாங்க. புதிய தமிழகம் போன்ற கட்சிகள், ஆல்ரெடி புதிய தலைமை ஐஜேகே போன்ற கட்சிகளும் கூட்டணியில் தான் இருக்காங்க. தமிழ் மாநில காங்கிரஸும் கூட்டணியில் தான் இருக்காங்க. அதாவது எப்படின்னாங்க ஆல்டர்னேட், அதாவதுங்க காங்கிரஸ் அங்கே இருக்குன்னா காங்கிரஸோட பலம் வாய்ந்த இடத்துல இன்னைக்கு பிஜேபி இருக்கு. திமுக அப்படியே ஆல்டர்னேட் சொல்கிறாங்க. அதே போல் அங்கே விசிகா இருக்குது அப்படின்னா விசிகாக்கு ஆல்டர்னேட்டாக தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது. இப்படி பலம் வாய்ந்த கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்குன்னா கூட க பாமக போன்ற கட்சிகளும் அதிமுக இருக்குது. ஆக சம பலத்தில் தான் இருக்கிறாங்க. அதோட அதிமுக ஆல்ரெடி செல்வாக்காவும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஓட்டு எப்பயுமே அந்த முப்பது கீழே வந்ததில்லை. ஆனால் திமுக அப்படிலாம் கிடையாதுங்க, இறங்கி கூட போயிருக்கு. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் அவங்க ஆட்சி அமைக்கும் போது ஏறத்தாழ இருபத்தேழு பர்சன்டேஜ் வாக்கு தான். ஆனால் தொண்ணூத்தாறு எம்எல்ஏ தான் வச்சுருந்தாங்க, தனிப்பெருமை ஆட்சி அமைக்கல. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி காங்கிரஸ் போன்றவங்களாம் சேர்ந்து தான் அந்த ஆட்சி அப்போ அமைக்கிறதுக்கு உதவுனாங்க ரெண்டாயிரத்தி. ஆனால் அப்போ அதிமுக எவ்வளோ தெரியுமா? முப்பத்தி முப்பத்தி மூணு சதவீதம்.
ஏறத்தாழ அவரோட வாக்கு சதவீதம் அதிகம். ஆனால் கூட்டணி எல்லாம் சேர்ந்து காங்கிரஸ் உட்பட பாமக உட்பட, அதனால தான் வந்து எப்போ பாரு ஜெயலலிதா அவர்கள் மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுக வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அது போல தான் இப்போ விஜய் அவர்கள் நீங்கள் எல்லாம் ரொம்ப அதிகமான வாக்குகள் வாங்குறாங்கன்னு கூட வச்சுக்கோமே, ஏறத்தாழ ஒரு இருபது சதவீதம் வாங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க அதிகபட்சம். தமிழ்நாடு அரசியல் அப்படி யாருமே வாங்கினதில்லை, நான் மிதமிஞ்சி சொல்கிறேன். இருபது சதவீதம் வாக்கு வாங்கினா கூட நீங்கள் அதிகபட்சமாக நாற்பதாயிரம் ஓட்டு வாங்குவீங்க ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு. ஏன்னா மொத்தம் போலாகிறது ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டரை லட்சம் ஓட்டு போலாயிடும். அப்போ அந்த ரெண்டு லட்சத்தில் இருபது சதவீதம் நாற்பதாயிரம் ஓட்டு. அந்த நாற்பதாயிரம் ஓட்டு நீங்கள் வாங்கினா கூட உங்களால் வெற்றி பெற முடியாது. ஏன்னா ஆல்ரெடி திமுக அதிமுக நாற்பது சதவீதம் மேலே போயிடுறாங்க. கூட்டணியோட ஓட்டை சேர்க்கலாம் நாற்பது சதவீதம் தாண்டிடுறாங்க. எங்கேயாவது ஒரு சதவீதம் தொகுதி தான் முப்பது முப்பத்தி நாலு வருவாங்க. அப்போ ஒரு எழுபதாயிரத்து தொண்ணூறாயிரம் வரைக்கும் எடுக்கிற வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் இருப்பார். அதாவது ஒரு சில தொகுதி தான் ஒரு லட்சத்துக்கு மேலே தாண்டும். அப்போ இந்த ஒரு லட்சம் அந்த தொண்ணூறாயிரத்துக்கு கீழே இருக்கிற வாக்குகள் இருக்குல்ல, எழுபதாயிரத்துக்கு மேலே, இது வந்து விஜய்கிட்ட வரணும்னா முப்பத்தஞ்சு சதவீதம் மேலே வாக்கு வரணும். அப்போ முப்பத்தஞ்சு சதவீதம் வந்த வரலாறு இது வரைக்கும் இல்லை. அப்போ அந்த வரலாறு இல்லாத ஒன்று எப்படி நடக்கும்? இப்போ எம்ஜிஆருக்கு நடந்துச்சுன்னு உதாரணம் சொன்னால், எம்ஜிஆர் சும்மா இல்லைங்க. எம்ஜிஆர் ஐம்பதுல இருந்தே கட்சியில் இருக்கிறவர், திமுகவுடைய தொடக்க காலத்துல இருந்து கட்சியில் இருக்கிற அண்ணா காலத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல மெல்ல வளர்ந்து முதல் முதலில் தேர்தலில் அவர் திமுக ஆட்சியை கட்டுப்பற்ற கைப்பற்றும் போது அவர் வந்து துப்பாக்கியால் சுடப்பட்டு, எம் ஆர் ராதாவால் துப்பாக்கியால் சுடப்பட்ட புகைப்படம் தமிழ்நாடு முழுக்க ஒட்டப்பட்டுச்சு. தம்பி உன்னால் பேச முடியலனா கூட பரவாயில்ல, அண்ணா சொன்னது எம்ஜிஆர்ட்ட, தம்பி உன்னால் பேச முடியலனா கூட பரவாயில்ல, உன்னுடைய புகைப்படத்தை தமிழ்நாடு முழுக்க ஒட்டணும், அதனால புகைப்படம் எடுக்கணும்னு சொல்லி அவர் இந்த பேண்டேஜோட நிற்கிற உட்காந்துருக்க மாதிரி ஒரு புகைப்படம் தமிழ்நாடு முழுக்க சுவரெழுத்து ஓவியங்களை வரைஞ்சும் செய்தித்தாள்கள்லையும் இப்படி போச்சுங்க அது. ஆக அதுதான் ஆட்சியை கொண்டு வந்துச்சு. எழுபத்தொன்னுல அண்ணா இறந்ததுக்கு பிறகு அவர் எழுபத்தொன்னுல திமுகவில் பொருளாதார பொறுப்புல இருக்கும்போது தான், அதாவது கருணாநிதி எம்ஜிஆருடைய காம்பினேஷன்ல தான் அந்த எழுபத்தொன்னுல பெருவாரியான வெற்றி. அப்ப இவர் ஒரு ப்ராக்டிஸ் இருக்கு, ஆல்ரெடி கட்சியில இருந்திருக்காரு திமுகவில், அடுத்து திமுகவில் பொருளாளர் அளவுக்கு இருந்து, அப்ப இந்த பிராக்டிஸ் அடிப்படையில் தான் அவர் தனிச்சு வந்து எழுபத்தேழு ஆட்சி பிடிக்க முடியுது. அப்படியான எக்ஸ்பீரியன்ஸ் விஜய்கிட்ட இல்லைங்கிற. ஆக நீங்க விஜய் திடீர்னு
சரிங்க சார், நீங்க விஜய் கிட்ட இல்ல, ஓகே, அவரு வந்து ஆரம்ப கட்சி, ஓகே, புரிகிறது. ஆனா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருக்குதா? மக்களுடைய வரவேற்பு, மக்களுடைய வரவேற்பு எல்லாம், மக்களுடைய செல்வ செல்வ எல்லாமே அவர்கிட்ட இருக்கா அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா?
அதாவதுங்க வரவேற்பு இருக்கிறதுனால தான் அவர் வந்து ஆட்சியே நாலரை ஆண்டுகள் நடத்த முடிஞ்சது. இல்லைன்னா இவர்கள் வந்து, ஏன்னா அதுக்கு கட்சி சொந்த கட்சியில் இருக்கிறவர்களே அன்னைக்கு அவருக்கு எதிராக நின்னாங்க. யார் ஓபிஎஸ் போன்றவர்கள்லாம் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு என்ன வேலை செய்யணும், டிடிவி செஞ்சார் முதல்ல, அடுத்து ஓபிஎஸ் செஞ்சார். இதையெல்லாம் மீறி ஒரு அரை நாள் கூட ஆட்சி முன்னாடி கலைக்கப்படலை. நாலரை ஆண்டுகளும் முழுமையாக பூர்த்தி செய்தார்.
ஆக அந்த அளவுக்கு வந்து எடப்பாடியார் மக்கள் செல்வாக்கு உள்ளவர். அடுத்தது தேர்தலில் அவர் சாதாரண கிளை செயலாளர் சிலுவம்பாளையத்துடைய கிளை செயலாளராக இருந்து மெல்ல மெல்ல உயர்ந்து பேரூராட்சி தலைவராக மாறி, பேரூராட்சியிலேருந்து அதுக்கப்புறம் வந்து ஒன்றிய செயலாளராக மாறி, எம்எல்ஏவாக மாறி, எம்பியாக மாறி, அப்புறம் அமைச்சராக மாறி, அதன் பிறகு முதலமைச்சராக வந்தார். படிப்படியாக. ஜெயலலிதாவுக்கு அவர் ஒன்றும் ரத்த சொந்தம் கிடையாது, எம்ஜிஆருக்கு அவர் ஒன்றும் ரத்த சொந்தம் கிடையாது, மக்கள்கிட்ட இருந்து வந்த ஒரு தலைவர். அப்போ அதுதான் மீண்டும் அன் அதாவது என்ன சொல்ல போனால் எதிர்கட்சி வரிசையில் அதிமுக இருக்கிற பீரியடை மட்டும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா அதிமுகவுடைய எதிர்கட்சி வரிசையில் அதிகபட்ச எம்எல்ஏக்கள் வச்சிருக்கிறது எடப்பாடி தலைமையில தான். அம்மா இருக்கும்போது கூட அறுபது எம்எல்ஏ தான், இவர் அறுபத்தாறு எம்எல்ஏ வச்சிருக்காரு. ஆக மக்கள் ஏற்றுக்கிட்டதுனால அந்த இடத்த வந்து நிற்கிறாரு. ஆக இவர் இது வந்து விஜய் அவர்கள் வந்து எடப்பாடியாருடைய அந்த கிட்ட நெருக்கத்தோட போக முடியாது. நான் என்ன சொல்றேங்க, நீங்கள் அதிகபட்சம் என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் வந்து ரொம்ப விஜய் குறைச்செல்லாம் மதிப்பிடலை. என்னை பொறுத்தவரை ஒரு பத்து சதவீத வாக்குகள் வாங்குவார். பக்க பத்து சதவீத வாக்குகள் வந்து அனைத்து சட்டமன்ற தொகுதிகள்லையும் ஒரு இருபதாயிரம் வாக்குகள் மேலே வந்துடும். இருபதாயிரம் வாக்குங்கிறது ஒரு நல்ல வாக்கு, அது ஒன்றும் அப்படியே கழிச்சு விடுற வாக்கு கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா திமுகவுடைய வரலாறை எடுத்து பார்த்தோம்னா தெரியும் அவர்கள் எவ்வளவு இரண்டு ஓட்டு ஒரு ஓட்டு எல்லாம் வாங்கியிருக்காங்க ஒவ்வொரு தொகுதிகளையும்.
ஆமாம், இந்த தேர்தலுங்க இப்போ சத்யா இரநூறு ஓட்டில் தோத்தாருன்னு சொல்லுவாங்க, ஆயிரம் ஓட்டில் தோத்தது இருக்குது, ஐநூறு ஓட்டில் தோத்தது இருக்குது.
உம்
இப்படியான விஷயங்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி நாலு ஓட்டில் விருத்தாசலத்தில் பாமக தோல்வி அடைஞ்சது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் நடக்க தான் செய்யும். ஆக இந்த இருபதாயிரம் வாக்குகள் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதோ மட்டும் மாற்றி அமைச்சிடும். ஜெயிக்கிறவங்களை தோக்கிறது, தோக்கிறவங்களை ஜெயிக்கிறதுங்கிற இடத்துல கொண்டு போய் நிறுத்திடும். ஆனால் இந்த கவனம் வந்து விஜய் விஜய் அவர்கள் அந்த கட்சியை சேர்ந்தவங்க. ஏன்னா அவர்கள் ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை கடைபிடிக்க, இப்போ கட்சின்னு அவருக்கு நடைமுறை இருக்குங்க. இப்போ அதிமுகவில் நீங்கள் யாராவது சந்திக்கணும், நான் எடப்பாடியார் பார்க்கணும், நான் என்ன பண்ணணும்? ஏன் எங்கள் க கட்சியுடைய ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் முதல்ல என்னோட இதை நான் சொல்லணும். அந்த மாதிரி நான் ஐயா பார்த்து எனக்கு இது ஒரு பிறந்த நாளுக்கு வாழ்த்து வாங்கணும், இல்லை ஒரு பொறுப்பு வாங்கணும், இப்படி ஏதோ ஒன்று வாங்கினா பொறுப்பு மாவட்ட செயலர் போட்டுற போறாரு, இருந்தாலும் அவரை பார்க்கணும் நான் விருப்பப்பட்டேன்னா சரி அதுக்கு ரூட்டை சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்குப்பா நான் சொல்கிறேன், நான் ஒரு நாள் பிறந்த நாள் அன்றைக்கி அவரை போய் பார்ப்பேன், இல்லை மாவட்ட செயலர் கூட்டம் இருக்குது அப்போ போய் நான் பார்ப்பேன், அப்போ நான் இதை சொல்கிறேன், அப்போ நீ வா நான் உன்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், இப்படின்னு ஒரு ரூட் வச்சுருப்பாங்க. ஆனால் விஜய் அவர்கள் கட்சியில் நீங்கள் போய் போய் அவர் வீட்டு முன்னாடி தெருவில் தான் கத்தணும், சந்திக்க முடியாது. புசியை சந்திக்க முடியாது, சந்திக்க முடியாது. மாவட்ட செயலாளர் சந்திக்கிறது பிரச்சனைங்க. நீங்கள் தவெகவுடைய மாவட்ட செயலாளர்களே போய் அவர்களை சந்திக்க முடியாது. ஏன்னா அவங்க இந்த ரூட் வைக்கல, ஒரே இடம். அதாவது ரெண்டாம் ஏன் தெரியுமா அந்த கரூர் ஸ்டாம்ப் அப்புறம் அவங்களால பேச முடியலன்னா ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஒன்று உருவாக்கவே இல்லை அவங்க. இப்போ அதிமுக அதிமுக இப்போ இவர் இல்லை, எட எடப்பாடிக்கு அடுத்தது சி வி சண்முகம், ஜெயக்குமாரோ இப்படியான பொன்னையன் போன்றவர்கள் யாரோ அட்ரஸ் பண்ணி பேசுவாங்க. கே பி முனுசாமி போன்றவர்கள் பத்திரிகையாளர் சந்திச்சு சந்திச்சு பேசுவாங்க, உதயகுமார் போன்றவர்கள் பேசுவாங்க. அப்படி ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தால் தான் அந்த கட்சி நிலைக்கும். சொல்லி அம்மா அவர்கள் இறந்தது பிறகு கூட எப்படி கட்சி நிலைச்சதுன்னா ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் வளர்ந்து நின்னாங்க, அவங்களால சமாளிக்க முடிஞ்சது. நீங்கள் என்ன வேணாலும் ரேஸில் ஓடுங்க, என்ன வேணாலும் நீங்கள் விஜய் ரேஸில் ஓடுங்க, கடைசி வரைக்கும் பேசுவீங்க. தேர்தல் தொடங்குவதற்கு முதல் நாள், அதாவது ஓட்டு போடுறதுக்கு முதல் நாள் வரைக்கும் கூட நீங்கள் விஜய் பற்றி தான் பேசுவீங்க. விஜய் ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு ஒவ்வொரு ஊடகங்களும் பேசுவாங்க. ஆனால் முடிவு என்ன தெரியுமா? மக்கள் மனநிலை என்ன தெரியுமா? அங்கே ஒரு வேட்பாளர் ஒருத்தன் போடுவான் பாருங்க, அந்த இடத்த ஒருத்தர் வேட்பாளராக பன்னீர்செல்வம் ஒரு வேட்பாளர் போடுறாருன்னா அதிமுக ஒரு வேட்பாளர் போடுமாருங்க. போட்ட உடனே அந்த மொத்த ஆட்டமும் நின்று போயிடும். அது வரைக்கும் விஜய் விஜய் தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா நான் ஒரு உதாரணம் பார்த்துருக்கேன். உளுந்தூர்பேட்டையில் விஜயகாந்த் வேட்பாளர்ன உடனே அப்படியே விஜயகாந்த் வேட்பாளர் உளுந்தூர்பேட்டையில் இறங்கிட்டார், விருத்தாசலம் ஜெயிச்சாரு. அடுத்த விஷயம் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு தொகுதி தான் உளுந்தூர்பேட்டை. ஆனால் அங்கே மூணாவது இடம், ரெண்டாவது இடம் கூட வரல. அங்கே சாதாரணமாக இருந்தால் முன்னாள் எம்எல்ஏ குமரகுரு அதிமுக சேர்ந்ததை வெற்றி பெற்றார். ஆக இந்த பீக் இருக்கும். ஆனால் நீங்கள் எலெக்ஷன் இருந்தா அதுவும் விஜயகாந்துக்கு அந்த நிலைமை. அப்போ விஜய்க்கு என்ன நிலைமை? கமல்ஹாசனை தோக்கடிச்ச ஊர் தாங்க வானதி சீனிவாசன். வானதி சீனிவாசன் மிகப்பெரிய அரசியல் செல்வாக்கு உள்ள ஒரு தலைவரா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவர் ஒரு நல்ல லீடர் தான். ஆனால் கமல்ஹாசனை தோக்கடிக்க முடியல, வானதி சீனிவாசன் தான் வெற்றி பெற்றார். ஆக அது போல தான் விஜய் வந்து விஜய்க்கே அந்த நிலைமை. நீங்கள் விஜய் ஒரு வேட்பாளர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆதவ அர்ஜுனான்னு போட்டினா ஒரு விஜய் ஆதவ அர்ஜுனா ஒரு நாலஞ்சு பேர் செங்கோட்டை அப்படி அதை வச்சுங்க, ஒரு பத்து பேர் விட்டுருங்க. பதினாறாவது வேட்பாளர் என்னவா இருப்பார்? அந்த பதினோராவது வேட்பாளர் அதிமுகவுடைய திமுகவுடைய ஒன்றிய செயலாளர்கள் கூட சமாளிக்க முடியாது. அவர்கள் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அவர்கள் அவர்கள் மக்கள்கிட்ட பிரபலமாக இருப்பாங்க இல்லையா, அந்த அளவு கூட அந்த வேட்பாளர் பிரபலமாக இருக்க மாட்டார். நீங்கள் உதாரண கரூர் கரூரே எடுத்துக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. கரூரில் எம்ஆர் விஜயபாஸ்கர் மக்களுக்கு தெரிஞ்சவர். என்ன அவங்க நடந்த முதல் இடத்துல நீங்கள் செந்தில் பாலாஜி கூட முன்னாடி போகல, அவர் தான் முன்னாடி போனார். நடந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போய் மக்களுக்கு உதவி செஞ்சார். அடுத்து க செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி எம்ஆர் விஜயபாஸ்கர் எதிர்த்து இப்போ மதிய அழகனும் அவங்க மாவட்ட செயலர்கள் அவரை அவர் அவர் எப்படி எதிர்கொள்வார் மக்களை? இவங்க ரெண்டு பேரும் தாண்டி அவரால் எதிர்கொள்ள முடியுமா? மக்களுக்கு தெரியாதுல்ல. இதான் யதார்த்தம், கலை யதார்த்தம். அதனால இங்கே அந்த பிம்பம் இருக்கும். ஆனால் அந்த பிம்பத்துக்கு அதிகபட்சமாக நான் வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு வாங்க ரெண்டாயிரம் ஓட்டு வாங்க வரலாம் சொல்ல வரலைங்க. இருபதாயிரம் ஓட்டு சாலிடாக வாங்குவார் எல்லா தொகுதியிலையும். நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி விஜய் நின்னாலும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அவங்க கட்சி வாங்கும். ஆனால் இருபதாயிரம் வெற்றி பெறுமா? ஐம்பதாயிரம் வேணாலும் ஜெயிக்க முடியாதுங்க. எழுபதாயிரம் எண்பதாயிரம் இல்லாமல் நீங்கள் எந்த தொகுதியும் ஜெயிக்க முடியாது. மிஞ்சி போனால் நெய்வேலி மாதிரி ஒரு சின்ன தொகுதி மட்டும்தான். பெரும்பான்மை தொகுதியில் நீங்கள் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் வாக்குகள் வாங்கணும். அதனால் விஜய் அவர்களுடைய வருகை என்பது அதிமுக வெற்றி தரும். ஏன் வெற்றி தரும்னா வாக்கு சதவீதமாக அவர்கள் தான் அதிகம். நீங்கள் வேணா ரெண்டாயிரத்தி பதினாறுல கம்பி ஒப்பிடுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக தான் மீண்டும் வர்றதுக்கு வாய்ப்பு மக்கள் நலது கூட்டணி நடந்துச்சு. அப்படி இல்லை, வாக்கு வங்கி அவங்க அதிகமாக வச்சிருந்தாங்க. அந்த ஒரு சதவீத வாக்கு வங்கி தான். அந்த ஒரு சதவீத வாக்கு வங்கி கூடுதலாக வச்சிருந்தாலும் அதிமுக தான் வச்சிருக்கு.
ஆனா உம்
அப்ப அதன் அடிப்படையில் அதிமுக தான் வருவாங்க.
கண்டிப்பா நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் கண்டிப்பா நான்கு முனை போட்டி அப்படின்னு ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதிமுக உடைய தேர்தல் வாக்குறுதிகள் பத்தியும் திமுக தயாரிக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதி பத்தியும் பல்வேறு விவரங்கள் எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.